Tiruvannamalai Thandarampattu road நல்லவன்பாளையத்தில் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் வருங்க, கண்டிப்பாக வரும். இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு ஐம்பது, ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது கிழக்கு பார்த்த மாதிரி வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவில் இந்த வீட்டோட ரிவ்யூ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அக்கம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. பக்கத்துலேயே வந்து வீடு கட்டியிருக்காங்க. எதுலேயும் வீடு இருக்குது, கொஞ்சம் தள்ளி தள்ளி தாங்க இருக்கும். வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து மண் ரோடு தாங்க இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் வந்து ரோடு போட்டுருவாங்க. வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் கேட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து கார் பார்க்கிங் வந்து ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீட்டோட போர்வெல் வந்து போட்டிருக்காங்க. நானூறு அடியில் போட்டிருக்காங்க. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. மோட்டர் போட்டு செக் பண்ணி காமிக்கிறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கார்டனுக்கான ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கிங் டைல்ஸு. வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வால் டைல்ஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த அளவு வந்து இருபதுக்கு ஐம்பது, மொத்தம் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் வந்து ஸ்டார் கேஸ் கொடுத்துருக்காங்க டெரஸுக்கு போகிறதுக்காக. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே டெரஸ் தாங்க. என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லென்த்தியான கிரைனைட் ஸ்டெப்ஸு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இபி யூனிட்டும் மோட்டருக்கான ப்ரொவிஷனும் வந்து பக்கத்து பக்கத்துலேயே இருக்குங்க. இந்த வீடு மொத்தம் ஒம்பது சதுரம் கட்டியிருக்காங்க. அதாவது காம்பவுண்டு, செப்டிக் டேங்க்கு, படிக்கட்டு எல்லாமே சேர்த்து சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு வந்து லேண்டோட வேல்யூ எல்லாமே கால்குலேட் பண்ணி தாங்க பட்ஜெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்லைட்லியாக தான் நெகோ நெகோசியபிள் பண்ணுவாங்க. டைரெக்டாக வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மேற்கொண்டு பேசிக்கலாம். இந்த பட்ஜெட்டில் வந்து வீடு வந்து நம்மக்கிட்ட இல்லைங்க, இது மட்டும்தான் இருக்குது.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகபட்சம் ஒரு டென் டேஸில் வந்து புக் ஆகிடும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட்டில் தாங்க வீடு கேட்குறாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி வீடு வந்து டக்குன்னு கிளிக் ஆகிடும். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து லிவிங் ஹால் வந்து லென்த்தியாக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு டேப் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. மேலே ஃபுல்லாக சேஃப்டியாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே வந்து சீட் போட்டு கொடுப்பாங்க. அந்த ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. மழை தண்ணி வந்து உள்ளே வராமல் இருக்கும். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் பெட்ரூம் மட்டும்தாங்க. லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஃபால் சீலிங் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதாவது பிஓபி ஜிப்ஸும் ஃபால் சீலிங் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு நார்மல் ஃபேமிலி வந்து தங்கலாங்க. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு பசங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடு வந்து சூட்டபுள் ஆகும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மேலே வந்து ஒரு பெட்ரூம் போட்டுக்கலாம். ஏன்னா கீழே வந்து ஒரு பெட்ரூம் மட்டும் தாங்க இருக்குது. உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா கையோட ஒரு பெட்ரூம் போட்டுக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சனுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க என்ட்ரன்ஸில். கிச்சன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸில் தாங்க இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க்கு, லாஃப்ட் கபோர்டு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெட்டிஃபைட் டைல்ஸ், அதாவது ரெண்டுக்கு நாலு சைஸில் டைல்ஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்ஓக்கான ப்ரொவிஷனு, வால் டைல்ஸு, மேலே வந்து லாஃப்ட் கபோர்டு, அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரைனைட் டாப்பில் சிங்க்கு, டேப்பு, கிச்சனுக்கு என்னென்ன தேவையோ எல்லா ப்ரொவிஷனும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு டைரெக்டாக வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு மட்டும் தாங்க இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு டென் டேஸில் புக் ஆகிடுங்க. உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. டைரெக்டாக வந்து பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம், அதாவது கபோர்டு ஒர்க்லேயே வந்து பூஜா செல்ஃப் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம கடைசியாக பார்க்குறது இந்த வீட்டோட ஒரு பெட்ரூமு, அதாவது மாஸ்டர் பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாஃப்ட் கபோர்டு, செல்ஃபில் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க, வெஸ்டர்ன் டைப்பில். நம்மக்கிட்ட திருவண்ணாமலை சர்க்கிளில் ஒம்பது ரோட்லையுமே வந்து ஐம்பதுக்கு மேற்பட்ட வீடு வந்து சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், எல்லா வீடுமே அப்லோட் பண்ணியிருக்கோம்.
உங்ககிட்ட ஏதோ ப்ராப்பர்ட்டி இருந்துச்சுன்னா சேல்ஸ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எங்களை டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல மார்க்கெட் ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எங்ககிட்ட வீடு பார்த்தீங்கன்னா முப்பது லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பட்ஜெட்டில் வீடு வேணும்னு விருப்பப்படுறீங்களோ உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வீடு பார்க்கலாம். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.